ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கருவிலே நான் தூங்கி காலம் கழிக்கையில் காற்றாக வந்தவள் நீ. கையிலே பிள்ளையாய் பைய கிடக்கில் கனிந்த வானவன் நீ. உருவிலே பெரிதாகி பள்ளிக்கு செல்கையில் உடன் வந்த கல்வியும் நீ. உறவிலே ஒன்றாகி திருமணம் நடக்கையில் ஒளிமாலை ஆனவள் நீ. திருவோடு பிள்ளையின் மனையில் பிறக்கையில் சீர்தந்த ஆட்சியும் நீ. தேசங்கள் யாவினும் தொழில் செய்ய செல்கையில் செல்வமாய் நின்றவள் நீ. குருவான குமரனின் அறிவான அன்னையே கோல நடராஜன் துணையே. கோவிலிடை அந்தணர்கள் கூடி வரும் தில்லையில் கொஞ்சும் சிவகாமி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பட்டாடை கட்டி உன்னை பார்க்கின்ற வேளையில் பத்தினியை நான் பார்க்கின்றேன். பல்லாக்கில் ஏறி நீ ஊர் முழுதும் செல்கையில் பைரவியை நான் பார்க்கின்றேன். எட்டாத தேர் நடுவில் ஏற்றி உன்னை வைக்கையில் இன்தமிழை நான் காண்கின்றேன். எங்கெங்கும் போயினும் எதனை நான் காண்கினும் அங்கமெல்லாம் உன்னை காண்கின்றேன். தொட்டார்க்கு தாயாக தொடர்வார்க்கு சேயாக தோகை நீ ஆனதென்ன? சோழகுலம் பாலகாலம் ஆளும் வரை நீ அங்கு துணையாய் இருந்ததென்ன? கொட்டாத மேளங்கள் கொட்டுகிற கூத்தாடி கோல நடராஜன் துணையே. கொடி வளரும் தில்லை நகர் நடுவில் ஒரு திருக்கோயில் கொண்ட சிவகாமி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.